அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது லதாவும்
அம்முவும். இன்றைக்கி நாம் செய்ய போகிறது மசாலா பொங்கல். நம்ம ரெகுலராக வெண்பொங்கல் செய்வோம் இல்லைங்களா, அதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் கூட பொருட்களை சேர்த்து செய்கிற இந்த மசாலா பொங்கல் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஒரு முறை நீங்கள் இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் இதே மாதிரி தான் செய்வீங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா?
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம்.
நான் மசாலா பொங்கலுக்கு இந்த ஆழாக்கில் ஒரு ஆழாக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கேங்க. அதே ஆழாக்கில் முக்கால் ஆழாக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது இரநூத்தம்பது கிராம் இருக்குது அரிசி, இதை வந்து நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்குது ப பருப்பு. இது ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல ஒரு குக்கரை வச்சு அதில் ஒம்பது டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். பொங்கலுக்கு எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் அதிகமாக தான் பிடிக்குங்க. அது கூட ஆறு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் நெய், அதில் மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இது காயட்டும். இப்போ மிதமான சூட்டில் முந்திரி வந்து ஒரு பத்து உடச்சி வச்சுருக்கேங்க. இதை போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வந்து உங்கள் ஆப்ஷன் தான், நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கோங்க. இப்போ முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ அதே நெய் வ எண்ணெயில் ஒன்றரை டீஸ்பூன் மிளகை போட்டுக்கலாம். அது கூட ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம். அது பொரிஞ்சதும் மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது கூட நல்லா கருவேப்பிலை ஒரு கொத்து, அது கூட அரை டீஸ்பூன் பெருங்காயப்பொடி போட்டு நல்லா கலந்து விட்டு, நான் பெரிய வெங்காயம் ஒன்று நல்லா இப்போ அரிஞ்சு வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா பாதி வேகிற அளவுக்கு வதக்கி விடலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுமே மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம்.
ரொம்ப நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு.
சரி சரி. இதில் புதினா வந்து நான் ஒரு அரை கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். புதினா போட்டு ஒரு கலந்து கலந்து விட்டாச்சுங்க. அதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நான் இப்போ நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடலாம்.
தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் நாம் கழுவி வச்சிருக்கிற பருப்பை போட்டு நல்லா பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். அரிசியை மட்டும்தான் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னே கழுவி தண்ணியை வடித்து வச்சுருக்கோம். பருப்பை வந்து அப்போ தான் கழுவி போடணும், அதை ஊற வைக்க வேணாம்.
அம்மா, பாசி பருப்பை வறுத்துட்டு கழுவிட்டு போடணுமா?
இல்லை இல்லை, இப்படியே நம்ம மசாலாவோட கழுவி போட்டு வறுத்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும், வாசனையும் நல்லா இருக்கும்.
ம் பாருங்க, பருப்பு நல்லா வறுபட்டு இருக்கு, பச்சை வாசனையும் போயிருக்கு.
இந்த ஸ்டேஜில் நாம் ஊற வச்சிருக்கிற தண்ணி வடித்த அரிசியை சேர்த்து கலந்து விடலாம். இப்போது பருப்பையும் அரிசியையும் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதில் நாம் எடுத்த இந்த ஆழாக்கில் அஞ்சே கால் ஆழாக்கு தண்ணியை எடுத்திருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். பொங்கலுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பிடிக்குங்க. அதனால் நான் அஞ்சே கால் ஆ ஆழாக்கு எடுத்திருக்கேன். அதோட ரெண்டு டீஸ்பூன் உப்பு. உப்பு வந்து நீங்கள் பார்த்து சரி பார்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி, நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி, அதையும் சேர்த்து மூடி ஒரு அஞ்சு விசில் வர விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அஞ்சு விசில் வந்து ஆஃப் பண்ணி விசில் அடங்கியிருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் முதல்ல மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுருக்கேன். இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம்.
இந்த பொங்கலோட தேங்காய் சட்னி இல்லைன்னா டொமேட்டோ பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அட சைட் டிஷ்ஷே இல்லை அப்படின்னாலும் ஒரு ஊறுகாய் வச்சு கூட சாப்பிட்லாம். சர்க்கரையை சூடான பொங்கல் மேலே தூவி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
அருமையான மசாலா பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் சூடாக செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.